இந்த லெக் பீஸ்ல இருக்கிற டேஸ்டே தனிதான் இல்ல சாலு?
ம் ஆமாங்க. எல்லாத்தையும் நீங்களே தின்றாம எனக்கும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இதோ எவளுக்கோ மூக்கு வேத்திருச்சு.
யாரா இருக்கும்டி?
போய் பார்த்தாதான் தெரியும். முதல்ல எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைப்போம். அட வாங்க வாங்க, நீங்க தானா? ஆமாடிமா, சாப்பிட்டுட்டு இருந்தீங்களோ? நான் தான் திறந்த வீட்டுக்குள்ள கரடி நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ அப்படியெல்லாம் இல்லக்கா, நாங்க ரெண்டு பேரும் டிவி தான் பார்த்துட்டு இருந்தோம். எங்க டிவி ஓடலையே? இப்பதான்க்கா ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். ஓஹோ அப்படியா? எனக்கு வாசல்ல வரும்போதே சிக்கன் வாசம் அடிச்சுது, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன். சிக்கனா? அடச்சை, அத மனுஷன் திம்பானா? எங்க ரெண்டு பேருக்கும் சிக்கனே பிடிக்காது. சிக்கன் வாங்கியே பல மாசம் ஆகுது. ஒருவேளை பக்கத்து வீட்டுல ஏதாவது சிக்கன் சமைப்பாங்களா இருக்கும், அதுதான் உங்களுக்கு வாசம் அடிச்சிருக்கும். ஓ அப்படியா தான் இருக்குமோ? சரிக்கா, சிக்கன் வாசம் அடிச்சனால தான் வந்தீங்களோ? அடச்சே, கருவேப்பிலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? சரி இருங்க, எடுத்துட்டு வரேன். சிக்கன் வாசம் இங்க தானே அடிக்குது, ஆனா இவ எப்படி போய் சொல்றா? எப்பப்பா, எங்க நமக்கும் கொடுக்க வேண்டி வந்துருமோன்னு நல்லா புழுவுறா புழுவனி. என்னங்கக்கா? ஆ குடுமா. சரி அப்ப நான் வரேன். அக்கா கொஞ்சம் பழைய சோறும் பச்சை மிளகாயும் இருக்கு, சாப்பிட்டுட்டு போறீங்களா? உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றிம்மா, நான் வரேன். ஏங்க இனிமே தொல்லை இல்லை, நிம்மதியா சாப்பிடலாம் வாங்க.